அன்னை மீனாட்சியை வணங்கி அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருந்தவங்கய்யா. அது ஒரு பெரிய பில்டிங்கு. அதில் ஒரு இன்ஜினியர் வச்சு கட்டுறாங்க. போய் பார்த்தோம். பார்த்தோம்னா ஈசானியம் சரியில்லாமல் இருந்துச்சு. சரிங்க சொல்ல முடியல, ஏன்னா முக்கால்வாசி நெருக்கி நடந்துருச்சு, ஒன்றும் செய்ய முடியாத சூழ்நிலை. லேட்டாக கூட்டி போனாங்க, நம்ம என்ன செய்ய முடியும். அப்புறம் கடைசியில் சொன்னோம், இருக்கிறதுகளில் கொஞ்சம் மற்ற இதுகள்லாம் தவறுகளை செய்ய போனதை தடுத்து இந்த மாதிரி பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டோம். இருந்தாலும் நமக்கு சில விஷயங்களில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ நான் என்ன சொன்னேன், அந்த இன்ஜினியர் இன்ஜினியரை கூ கூப்பிட்டு அந்த ஓனர்கிட்ட சொன்னேன், இந்த வீ இந்த இன்ஜினியர் இவர் கட்டுறார், இவருக்கு குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை இருக்கும், ஒன்று ஆண் வாரிசு இருக்காது, வெறும் பெண் குழந்தை மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம். நீங்கள் விசாரித்து பாருங்கள், கரெக்டாக இருக்குன்னு சொன்னோம். கடைசியில் அவர் விசாரிக்கும் பொழுது அவருக்கு ஆண் குழந்தை கிடையாது. வேறு என்ன செய்யறது, ஒரு பெண் குழந்தை உண்டு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஏன்னாக்கா இது ஏற்கனவே இன்னொரு இடத்துலையும் சொல்லியிருக்கோம். ஒரு வீட்டில் அவருக்கு ஆண் வாரிசு இருக்கான்னு சொன்னால் வீடு பில்டர்ஸ் பையரோ அங்கே குடியிருப்போனா கிடையாது, வீடு கட்டி விற்கிறவங்க. அப்போ அவங்களுடைய நிலையையும் அவங்க கட்டுற வீட்டை வச்சு சொல்லலாம். அந்த யாருக்கு வீடு கட்டி கொடுக்குறாங்களோ அந்த வீட்டுக்கு போக போகிற ஓனர் அவருடைய நிலைமை அது மாதிரி தான் இருக்குன்னு நம்ம சொல்கிறோம் பொதுவாக. அது கரெக்டாக இருக்குது. அதனால் தயவுசெய்து நீங்கள் அனைவரும் உங்கள் ஈசானியத்தை சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். நம்ம அடிக்கடி இந்த வீடியோவில் கேட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல விவரங்கள் நிறையா தெரியும். உங்கள் குலதெய்வத்தை கட்டாயம் நல்லபடியாக வணங்கிக்கோங்க. அதுதான் சில நேரங்களில் நமக்கு வந்து உதவும். இந்த மாதிரி ஒரு பெரிய இக்கட்டான சூழ்நிலையில் அது உதவக்கூடிய ஒரு வல்லமை உள்ளது. நான் அவங்கவுங்க குலதெய்வம் என்று கூறிக்கொண்டு ஈசானியத்தை எப்போ சுத்தம் வைத்துக்க என்று சொல்லிக்கொண்டு மேலும் மேலும் நம்மளுடைய இந்த யூடியூப் சேனலை அதில் வரக்கூடிய வீடியோக்களை நீங்கள் பத்திரமா வச்சுக்கிட்டீங்கனாக்க, அல்லது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கனாக்கா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இதாக இருக்கும். உங்கள் வீடியோவில் உள்ள பிரச்சனைகளை உங்கள் கமெண்டில் போட்டிங்கனாக்க அதுக்கு நம்ம பதிலும் தெரிவிப்போம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். வணக்கம்.